ஐயோ.
அடிங்க அம்மாலக.
துணி காய போட்டுனுக்கிறியா? இரு இரு, நானும் வரேன்.
நம்மால நம்மள லுக்க விட ஆரம்பிச்சுட்டா லபக்குன்னு தாலியை கட்டி கபக்குன்னு கவிட்டு போயிட வேண்டியதான்.
நம்மளும் துணி காய போகிற மாதிரி நடிப்போம். துணி காய போகிற மாதிரி நடித்து அவளை எப்படின்னா பார்க்க வச்சிடலாம். ம், என்ன இந்த பொண்ணு பார்க்கவே மாட்றா? பாத்துரு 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 பாத்துரு. ஏய் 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 ஏய், எந்த பொண்ணு? ஐயையோ, போயிட்டாளே. சரி, நாளைக்கு பார்த்துப்போம். என்ன இது, ஒரு நாத்தடிக்குது. ம், அப்பாவோட கோமணம். என்ன பண்ணுது இந்த பொண்ணு? ஓ, சாமான் கையுதா? நம்மளும் இந்த கடாய் கையுற மாதிரி போய் பேசுவோம். எக்ஸ்கியூஸ் மீ லேடிஸ், இந்த கடாயை கொஞ்சம் கழுவி தர முடியுமா ப்ளீஸ்?
என்ன கேட்ட?
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல.
ஸ்மூத்தா டர்ன் பண்ணு.
இன்னைக்கு loves day. இந்த பூவை கொடுத்து அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணுறோம். ரோஸு கிடைக்கல, செம்பருத்தி கிடச்சிது. பரவாயில்ல போ. ஐ வண்டி.
ஏண்டா கடலமுத்து, கருப்பா இருந்தாலும் கலையாத்தானா இருக்க?
பொறுக்கி பய.
Excuse me ladies, I love you. I குத்தோனே வாங்கிச்சு.
Hello darling, marriage எப்ப வச்சுக்கலாம்?
ஹலோ.
லோ.
ஏய்.
ஐயா, தயவு செஞ்சு அண்ணனை காட்டி கொடுத்துறாரா ராசா? யாரு கேட்டாலும் வெளியூர் போயிட்டேன்னு சொல்லி.
நான் போறேனே, நான் போறேன், எனக்கு வேணாம் வேணாம், நான் போறேனே, நான் போறேனே.
கொலகாரி உன்னை பார்த்து உசுர் போச்சு, நின்னு போச்சு என் மூச்சு, அடி கொலகாரி.
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா?
என்னோட அடுத்த எய்ம் நயன்தாரா. அது.